Hello viewers, welcome to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் பானைக்கு எப்படி தைக்கணுங்கிறத சொல்லித்தர போகிறேன். இது லைனிங் கிளாத்தாக இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து அடித்து திருப்பிடலாம். ஆனால் இது சிங்கிள் ப்ளவுஸுங்கிறதுனால இதில் பானைக்கு தைக்கிறது எப்படிங்கிறத நான் சொல்லித்தர போகிறேன். இது எப்படி சொ தைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பானைக்கு வந்து வரைஞ்சி எடுத்துக்கணும். இந்த ஏழு இன்ச் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இந்த பானைக்கோட லென்த்து நீங்கள் ஏழு இன்ச்சுக்கு இல்லை எட்டு இன்ச்சுக்கு மேலே எடுக்கிற மாதிரினா இந்த பூ தொட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷேப்பில் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பானைக்கு வந்து இன்னும் டெத்தாக ஆகும்போது இது முது பின்னாடி அசிங்கமாக தெரிகிற சான்ஸ் இருக்குது. ஏன்னா பா வந்து ரொம்ப அகலமாக தெரியும். அதனால் பூத்தொட்டி ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எப்படின்னா இங்கே ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இது வரைக்கும் கோடு போட்டுட்டிங்கன்னா அது பூத்தொட்டி ஷேப்பில் இருக்கும். ஆனால் நான் ஏழு இன்ச்சு தான் எடுத்துருக்கேன்ற பட்சத்தில் எனக்கு இந்த பான் பாவே பரவாயில்ல. நீங்கள் இதுக்கும் மேலே எடுத்திங்கன்னா அந்த பூத்தொட்டி ஷேப்பில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போது இந்த ஷேப்பை இதே மாதிரி அந்த பக்கமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு பக்கம் மட்டும் வரைஞ்சிருக்கோம், இதே மாதிரி இந்த பக்கமும் வரையணும். அதுக்கு ஈஸியாக சொல்கிறேன். இந்த ஒரு பக்கத்து இருக்குது இல்லைங்களா, நான் இது வந்து பென்சிலில் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் டீஸ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதனோட அச்சு அந்த பக்கமும் வந்துடும். இந்த மார்க் பண்ணதுக்கு மேலேயே டீஸ் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். நல்லா டார்க்காகவே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் மடிச்சிங்கன்னா அதனோட அச்சு வந்து அந்த பக்கம் வந்துடும். எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்த ட்ரேஸ் வந்து போடுங்க. இல்லை கழுத்து வந்து கோணையாகிடும். இந்த மாதிரி ட்ரேஸ் சும்மா தட்டி விட்டிங்கன்னா அதனோட டிசைன் வந்து இந்த பக்கமாக வந்துடும். இப்போ அதையும் டார்க்காக வரைஞ்சிடலாம். இதுக்கு மேலே கேன்வாஷ் இருந்து தைச்சிங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் கேன்வாஷ் இல்லாமலே எப்படி தைக்கணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். இந்த துணிக்கு இந்த இப்போ இதனோட அளவை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க துணி. நான் ஒரு இன்ச்சு துணி வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி நம்ம சேரீ ஓரம் அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி இன்னொரு ஃபோல்டு பண்ணி மடித்து தைச்சிடலாம் ஃபுல்லாகவே.
இந்த கர்ச்சிஃபெல்லாம் தப்பு தப்பம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் தைக்கணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கமும் இது எந்த அளவு கிளாத்னா இப்போது நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதே அளவில் இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த நாலு மூணு பக்கமுமே ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வர மாதிரி இந்த கிளாத் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் திருப்பி இந்த பக்கமும் மடிச்சிடலாம். இந்த மாதிரி மடிச்சு அடித்ததுக்கப்புறம் இது வந்து நல்ல பக்கம். ஏன்னா இது வந்து தையல் வந்து இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நல்ல பக்கம், இது த தச்ச பக்கம் கெட்ட பக்கம், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இது நல்ல பக்கம் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே இப்போ தச்ச துணியோட நல்ல பக்கத்தை இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதை சென்டர் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு சென்டரும் ஒன்றா வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மடித்து இங்கே ஒரு சென்டர் கட் பண்ணிக்கோங்க. அதே போலவே இப்போ தச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதையும் மடித்து இது மாதிரி சின்னதாக சென்டர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த பாக்கு மேலே நம்ம இதோ இப்படி we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ரெண்டு வியும் இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கீழே தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நம்மளுக்கு தெரியும். தெரியலைன்னா அதை மறுபடியும் இந்த லை லைனிங் மேலே வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஏன்னா இது மேலே தான் நம்ம இப்போ தையல் போட போகிறோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம தையல் அப்படியே போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த பாயிண்ட் வருது இல்லைங்களா, அங்கே வந்து ஊசி நிற்கணும். நிறுத்திட்டு ஊசி எடுக்கக்கூடாது. ஆனால் கிளாத்தை மட்டும் இப்படி திருப்பிக்குங்க. திருப்பிட்டு இப்போ இந்த கோடுக்கு மேலே அப்படியே தையல் போட்டுவாங்க. நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதே போலவே இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த புள்ளிக்கும் அங்கே வந்து நிற்கணும். கரெக்டாக இந்த இடத்துல வந்து நிற்கணும். ஊசி ஊசியை கரெக்டாக நிற்க வச்சுட்டு அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மறுபடியும் அந்த கோட்டு மேலேயே ஒரு தையல் போட்டுவாங்க.
தையல் போட்டதுக்கப்புறம் இப்படி எடுத்துடலாம். முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த திருப்பும்போது ஊசியை நீங்கள் எடுக்கவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அந்த நாட்ச் வந்து திருப்பும்போது பர்ஃபெக்டாக வரும் அந்த ஷேப்பு. இப்போ இதுக்கு உள்ளே வந்து அரை இன்ச்சு போல் விட்டுட்டு இந்த துணியை வந்து கட் பண்ணிடலாம். நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி துணி வச்சு தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் தைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் சிங்கிள் ப்ளவுஸில் இது மாதிரி தைக்கும்போது தான் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி அரை இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க பா ஷேப்பில். அப்புறம் இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த நாச்சுக்கும் இந்த நாச்சுக்கும் இந்த மாதிரி ஒரு கிராஸாக இப்படி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இதை கட் பண்ணிவிடுங்க. அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி போய் நிற்கணும். ஆனால் அந்த தையலை வந்து கட் பண்ணிடக்கூடாது. இந்த பாயிண்டில் கரெக்டாக இப்படி நிற்கணும். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இதை உள்பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு உங்களுக்கு வேணால் அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு தைக்கலாம் அழகாக. இந்த மாதிரி ஃபுல்லாக திருப்பினதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு பத்து தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஓரமாக தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக தைக்கும் போதும் அந்த பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து ஊசி நிப்பாட்டிட்டு இப்படி திருப்பணும். இந்த லைனிங் நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு மெயின் கிளாத்தில் தையல் போடுங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்லேயும் வந்து அந்த ஊசியை நிறுத்திட்டு அப்படி இப்படி திருப்பிக்கோங்க. இந்த ஒரு தையல் போட்டதுக்கு அப்புறமா இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சில் ஒரு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக தெரியும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பா நெக் டிசைன் வந்து அழகாக வந்திருக்கும். இதை நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணியும் தைக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு சப்ளை பீஸ் யூஸ் பண்ணி கூட தைச்சிக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே போலவே நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கரெக்டாக வரும். உங் நான் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.